அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. நாங்கள் ஒரு முறை ஜமாத்துல் உலமா சபையினுடைய மாநில தலைவர் கண்ணியத்துக்குரிய பி ஏ கே உஸ்தாத் அவர்களோடு பயணத்தில் வந்தோம். அப்படி இருக்கின்ற பொழுது ஹஸ்ரத்திட்ட நம்ம கேட்டோம், ஹஸ்ரத் உங்களுக்கு ஒரு சில சிறப்புகள்லாம் கிடைக்கிது, ஃபலுகள்லாம் கிடைக்குது, இதற்கு என்ன காரணம் ஹஸ்ரத் என்பதாக கேட்ட பொழுது ஹஸ்ரத் அவங்க சொன்னாங்க, நிறைய உஸ்தாத்மார்களுக்கு நான் ஹிதமத் பண்ணியிருக்கிறேன், அவர்களை பின்னாலும் போய் சந்தித்திருக்கிறேன். அந்த அடிப்படையில் பாக்கியாத்து சாலிஹாத் அரபிக் கல்லூரியுடைய முதல்வர் மறைந்த மாமேதை கமாலுத்தீன் ஹஸ்ரத் அவங்கள சந்தித்தேன். அப்படி சந்திக்கின்ற பொழுது ஹஸ்ரத்திட்ட நான் கேட்டேன், ஹஸ்ரத் நீங்கள் கப்பலில் பயணம் போயிருக்கிறீங்க, உங்களை ஒரு தடவையாவது ஃப்ளைட்டில் அழைச்சிட்டு போகணும்னு ஒரு ஆசை எனக்கு, நான் சிங்கப்பூருக்கு பயணமாகிறேன், எனவே தாங்க வந்து என் சொன்னால் உங்களை ஃப்ளைட்டில் அழைச்சிட்டு போயிட்டு ஒரு வாரம் அங்கே இருந்துட்டு நம்ம இன்ஷா அல்லாஹ் ஃப்ளைட்லேயே கூட்டிகிட்டு வந்துடுவேன் என்பதாக நான் கேட்டேன். அதற்கு ஹஸ்ரத் என்னை பார்த்து சொன்னாங்க, என்னுடைய ஹம்சபக், என்னுடைய தோழர்கள் ஷம்சுல்ஹுதா ஹஸ்ரத் இந்த உலகத்தை விட்டு சென்று விட்டார்கள், புதுக்கோட்டை அப்துல் ஜப்பார் ஹஸ்ரத் இந்த உலகத்தை விட்டு சென்று விட்டார்கள், கண்ணியத்துக்குரிய ஹலீலுர் ரஹ்மான் ரியா ரியாஜி ஹஸ்ரத் நம்மளை விட்டு சென்று விட்டார்கள், கிளியனூர் அப்துல் சலாம் ஹஸ்ரத் அவங்களும் போயிட்டாங்க. இப்படி எல்லாரும் போயிட்டாங்க. இப்போ இனிமேல் நான் என்னுடைய இறுதி முடிவு ஹுஸ்னுல் ஹாத்திமாவாக, நல்ல முடிவாக இருக்க வேண்டும் என்ற ஒரு நீயத்தில் ஒரு ஆசையில் துவா செஞ்சு கொண்டிருக்கிறேன். அதற்காக வேண்டி நீயும் துவா செய்ப்பா. உன்னுடைய இந்த நல்ல எண்ணத்துக்கு அல்லாஹு தாலா நிறைவான கூலியை வழங்கி அருள்வானாக என்று துவா செய்தார்கள் என்பதாக சொன்னாங்க. அப்ப மேன்மக்கள் மேன்மக்கள் தான். இந்த உலகத்தின் மீது அவர்கள் ஆசை கொள்ளாமல் மறுமையை மையமாக வைத்தே அவருடைய வாழ்க்கை அமைந்திருக்கிறது. எனவே அல்லாஹு தாலா அவருடைய அந்தஸ்தையும் உயர்த்துவானாக, அவர்களை கொண்டு நம்மளுடைய அந்தஸ்துகளையும் வல்ல ரஹ்மான் உயர்த்தி அருள்வானாக.